அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சிங்க. ஸோ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, பட்டதாரி ஆசிரியர்களுக்கு உண்டான அந்த நியமன போஸ்டிங் வந்து தற்காலிக தடை உத்தரவு அப்படின்னு சொல்லி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து நீங்களும் பார்த்துருப்பீங்க, ப்ளஸ் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இதனால் வந்து இந்த யூஜிடிஆர்பி எக்ஸாம் எழுதிட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கும். ப்ளஸ் வந்து நம்ம செலெக்ஷன் லிஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்களே, ஸோ இதனால் வந்து நம்மளுடைய வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகுமா, இல்லை வந்து குறையுமா, இல்லை அப்படியே தான் நமக்கு வந்து போஸ்டிங் வந்து கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி இந்த யூஜிடிஆர்பி எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டில் கன்ஃபியூஷன் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நம்ம தெரிஞ்சிக்கக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ டிஆர்பி போர்டு ஓகேங்களா, உங்களுக்கு நல்லாவே தெரியும். டிஆர்பி போர்டில் எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அது செகண்டரி கிரேட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, டிஆர்பி பி பிஜிடிஆர்பியாக இருந்தாலும் சரி, அல்லது டிஆர்பி பிஓ எக்ஸாமாக இருந்தாலும் சரி, இல்லை யூஜிடிஆர்பி எக்ஸாமாக இருந்தாலும் சரி, ஸோ டிஆர்பி போர்டில் கண்டக்ட் பண்ணக்கூடிய எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, total number of vacancy total number of vacancy எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு வந்து அவங்க கால்குலேஷன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே டிஆர்பி போர்டில் டேரெக்டாக வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து எப்பயுமே கொடுத்துட மாட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கன்சி வந்து எவ்வளோ இருக்குது, ஸோ அந்த வேக்கன்சி தகுந்த மாதிரி எவ்வளோ வேக்கன்சிக்கு வந்து நம்ம போஸ்டிங் வந்து போஸ்டிங் வந்து அப்பாயின்மெண்ட்டுக்கு வந்து கொடுக்கணும், அதே மாதிரி எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண எவ்வளோ வேக்கன்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு வந்து இந்த டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கன்சிலேருந்து தான் அவங்க கால்குலேஷனே பண்ணுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ டிஆர்பி போர்டில் இப்போ டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கன்சி வந்து ஒரு ரெண்டாயிரம் வேக்கன்சி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அப்ராக்சிமேட்டாக எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டாயிரம் வேக்கன்சி வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து ரெண்டாக டிவைட் பண்ணுவாங்க. ஐம்பது பர்சன்டேஜ் ப்ளஸ் வந்து ஐம்பது பர்சன்டேஜ்னு சொல்லி ரெண்டாக டிவைட் பண்ணுவாங்க. எதுக்காக இந்த ரெண்டாக டிவைட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எப்பயுமே டிஆர்பி போர்டில் ஒரு டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கன்சிக்கு வந்து அத்தனை வேக்கன்சிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண மாட்டாங்க. இவ்வளோ வேக்கன்சிக்கு தான் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிடுவாங்கன்னா, அந்த டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கன்சியில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து டிவைட் பண்ணுவாங்க. பாதி பாதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஐம்பது பர்சன்டேஜ் ஒரு வேக்கன்சி ஆகும், இன்னொரு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து அதர் வேக்கன்சியாகவும் அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஐம்பது பர்சன்டேஜ் வரும்போது இந்த இடத்துல என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஆயிரம் வேக்கன்சி. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஆயிரம் வேக்கன்சி வரும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பாயிண்ட் நம்பர் ஒன்று, இது பாயிண்ட் நம்பர் டூன்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிங்க.
இப்போ டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கன்சி வந்து இருக்குது. இந்த வேக்கன்சியில் அவங்க ரெண்டாக டிவைட் பண்ணி நமக்கு ஒரு ஆயிரம் வேக்கன்சி தனியாகவும் ரிமைனிங் இருக்கக்கூடிய ஆயிரம் வேக்கன்சி தனியாகவும் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இந்த பாயிண்ட் நம்பர் ஒன்றில் இருக்கக்கூடிய இந்த ஐம்பது பர்சன்டேஜ் வந்து இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து ஆல்ரெடி வந்து ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு வந்து ப்ரொமோஷன் வந்து கொடுக்கணும் இல்லையா? ஸோ அந்த ப்ரொமோஷனுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கன்சிலேருந்து ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து ஒதுக்கிடுவாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த ப பாயிண்ட் நம்பர் ஒன்றில் இருக்கக்கூடிய பர்சன்டேஜ். அப்போ பாயிண்ட் நம்பர் டூவில் இருக்கக்கூடிய பர்சன்டேஜ் யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணி அந்த எக்ஸாம் வழியாக நமக்கு வந்து போஸ்டிங் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். இப்போ டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கன்சி இருக்குது அப்படின்னா அதில் ரெண்டாக டிவைட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஐம்பது பர்சன்டேஜ் யாருக்கு அப்படின்னு கேட்டால், ஆல்ரெடி ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு வந்து ப்ரொமோஷன் வந்து கொடுக்கணும். அதுக்காக தனியாக எடுத்து வச்சுருவாங்க. மீதி இருக்கக்கூடிய வேக்கன்சிக்கு தான் நாம் வந்து எக்ஸாம் வந்து எழுத போகிறோம். ஸோ எக்ஸாம் எழுதி நம்ம குவாலிஃபைடு ஆன பின்னாடி நமக்கு வந்து போஸ்டிங் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து செகண்ட் ப்ராசஸ்ஸு. இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து அந்த ஐம்பது பர்சன்டேஜில் ரெண்டு பர்சன்டேஜ் வேக்கன்சி வந்து ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணுங்கன்னா அந்த பட்டதாரி ஆசிரியர்களுக்கு உண்டான நியமனம் வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் வந்து இருக்குது. ஸோ அது இதனால் வந்து அந்த வேக்கன்சி வந்து மாறுமா மாறாதா, இல்லை அந்த வேக்கன்சி வந்து குறையுமா இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் வந்து இருக்குது இல்லையா? ஸோ அதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ. இப்போ இந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணக்கூடிய இந்த வேக்கன்சி வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகாது உங்களுக்கு. நீங்கள் already U G T R B exam notification வரும்போது நமக்கு வேக்கன்சி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறமா வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணி ஒரு வேக்க லிஸ்ட் வந்து கொடுத்தாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் ஆகாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஆரம்பத்திலே ஒரு குறிப்பிட்ட வேக்கன்சி ப்ரொமோஷனுக்காக எடுத்து வச்சுட்டாங்க. ஸோ அந்த வேக்கன்சியில் தான் சென்னை உயர்நீதிமன்றம் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கு. நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்த வேக்கன்சிக்கு சென்னை நீர் சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஜட்ஜ்மெண்ட்டு கொடுக்கல. ஓகேங்களா? அப்பாயின்மெண்ட் மட்டும் பண்ணாதீங்க, ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பண்ணுங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ வேக்கன்சி லிஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த ஒரு சேஞ்சஸும் வந்து இருக்காது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ப்ரொமோஷன் பண்ணக்கூடிய ஐம்பது பர்சன்டேஜில் நீங்கள் என்ன பண்ணணும், ரெண்டு பர்சன்டேஜ் வந்து யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இந்த ரெண்டு பர்சன்டேஜ் யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து பிஇஓ அப்படின்னு எடுத்துக்கங்க.
பிஓ ஆஃபீஸில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா DO ஆஃபீஸ்லேயும் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா சிஇஓ ஆஃபீஸ்லேயும் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம ஹெட் ஆஃபீஸ் வந்து பள்ளி கல்வி செயலகம் வந்து தெரியும் இல்லையா, அங்கேயும் வந்து அவங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இங்கே வந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஆஃபீஸருக்கு தான் இந்த ரெண்டு பர்சன்டேஜ். ஏன்னா இங்கே ஒர்க் பண்ணக்கூடிய ஆஃபீஸர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஎட் வந்து கம்ப்ளீட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. வேறு ஒரு எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி வழியாக இங்கே வந்து ஆஃபீஸராக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஃபார் சுருக்கமாக சொன்னால் அவங்க டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து எழுதியிருக்கலாம், இல்லை T N P S C group two group two exam வந்து கிளியர் பண்ணிவிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பள்ளி கல்வித்துறை சார்ந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆஃபீஸருக்கு தான் அந்த ரெண்டு பர்சன்டேஜ் வந்து கொடுங்க. அந்த ரெண்டு பர்சன்டேஜ் வந்து நீங்கள் எங்கேருந்து கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ப்ரொமோஷனுக்காக எடுக்க வைக்க இந்த ப்ரொமோஷனுக்காக கொடுக்கப்பட்ட அந்த பர்சன்டேஜ்லேருந்து தான் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்குமே தவிர, டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கன்சி, அதாவது நோட்டிஃபிகேஷன் வரும்போது நமக்கு கொடுக்கப்பட்ட வேக்கன்சிலேருந்து நீங்கள் எடுத்து கொடுங்க அப்படின்னு அவங்க சொல்லலை. ஓகேங்களா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, நோட்டிஃபிகேஷன் வந்த வேக்கன்சிக்கும் இங்கே சென்னை உயர்நீதிமன்றம் சொன்ன ஜட்ஜ்மெண்ட்டுக்கும் எந்த ஒரு சம்மந்தம் கிடையாது. போஸ்டிங் மட்டும் இப்போதைக்கு போடாதீங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொமோஷனுக்காக எடுக்க எடுத்து வைக்கப்பட்ட அந்த பர்சன்டேஜில் ரெண்டு பர்சன்டேஜ் வந்து நீங்கள் கம்பல்சரி என்ன பண்ணிடணும்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆஃபீஸருக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு. ஸோ மீதி இருக்கக்கூடிய நாற்பத்தி எட்டு பர்சன்டேஜ், ஐம்பதில் ரெண்டு பர்சன்டேஜ் போச்சுன்னா மீதி இருக்கக்கூடிய நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ் யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு வந்து ப்ரொமோஷன் வந்து கொடுங்க அப்படின்னு தான் அவங்க சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஸ்டேட்மெண்ட்டு. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஃபியூஷன் வந்து இருக்குது. சார் இந்த இதனால் வேக்கன்சி வந்து என்ன சார் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஷன் வந்து இருக்கும். ஸோ உங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நோட்டிஃபிகேஷனில் எவ்வளோ வேக்கன்சி இருக்கோ அந்த வேக்கன்சியில் எந்த ஒரு மாற்றம் வராது. சென்னை உயர்நீதிமன்றம் சொன்ன கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ப்ரொமோஷனுக்காக எடுத்து வைக்கப்பட்ட அந்த பர்சன்டேஜில் ரெண்டு பர்சன்டேஜ் கம்பல்சரி நீங்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆஃபீஸருக்கு வந்து கண்டிப்பாக கொடுத்துடணும் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.